வீழ்த்தவே முடியாத வீரர் என்றால் அது ஒருவர்தான். சோழர்களுக்கு முன்பே அரியணை ஏறி ஆட்சி செய்த வீரம் செறிந்த மாவீரன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். களம் கண்ட போர்களில் எல்லாம் வெற்றியை மட்டுமே பெற்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களின் 1350வது சதய விழாவை முன்னிட்டு Trichy ஒத்தக்கடையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள் கட்சியின் முக்கிய தலைவர்கள். எந்த ஒரு தலைவரும் மறக்க முடியாத பேரரசர் என்பதற்கு இதுவே சான்று. கிபி 705ஆம் ஆண்டில் தனது தந்தையின் பின் அரியணை ஏறியவர். நாலடியார் நூலில் இவரது மரபு வழி குறிப்பிடப்படுகிறது. இவர் தமிழ் புலவர்கள் பலரை ஆதரித்து தமிழ் வளர்ச்சிக்கு வித்திட்டவர். களம் கண்ட 12 போர்களிலும் வெற்றி பெற்ற ஒரே பேரரசர் என்றால் அது பெரும்பிடுகு முத்தரையர்.